மக்களே, ஒரு பக்கம் சோசியல் மீடியால ரெண்டு குறும்படம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ரெண்டும் யாருதுன்னு பாத்தீங்கன்னா, சாண்ட்ராக்காக்கு போன வாரம் குறும்படம் விஜேஎஸ் போட்டாரு. இன்னைக்கு மக்கள்லாம் குறும்படம் போட்டு சாண்ட்ராக்கா என்ன இது, என்ன பண்றீங்க அப்படின்னு. ஏன்னா வந்து நேத்து எபிசோட்ல எல்லாரும் ஒரு பொண்ணு அடிபட்டிருக்கா, கஷ்டப்பட்டிருக்கா, அதுக்கு யாராவது போனீங்களாடா, அதை போய் கேட்கணும், ஒரு மனிதாபிமானம் இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ள விஜேஎஸ் வச்சு செஞ்ச சம்பவத்தை நம்ம எல்லாரும் பார்த்தோம் இல்லையா? இப்ப என்ன குறும்படம்னா, ஸோ ஒரு பக்கம் நேற்று விக்ரம் ரோஸ்ட் செய்யப்பட்டார், சபரி ரோஸ்ட் செய்யப்பட்டார், இதெல்லாம் பண்ணாங்க. ஆனா அங்க இருந்த சாண்ட்ராக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்றது கொஞ்சம் கேட்குறீங்களா மக்களே? கொஞ்சம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். சாண்ட்ராக்கா பயங்கரமா பேசியிருக்காங்க,
ஒரு ட்விஸ்டுக்கு வந்திருக்காரு.
கேளுங்க இதை.
அடி ஒரே அடியா முடிஞ்சு.
ஏய், எங்க ரெண்டு பேருக்கு ஒரு டீலிங் இருந்தது. நீ எங்க சொன்ன? லெஃப்ட் கண் சொன்னியா, ரைட் கண் சொன்னியா?
அட பாவி, என்னைய கோர்த்து விட்டியாடா.
ஓ, இவரு இவரும் கொட்டேஷன் கொடுத்திருந்தாரா?
ஓ, இவருதானா? இவர்தான் கண்ணுல அடிக்க சொன்னாரா?
இவரும் கொடுத்திருந்தாரா? நானும் கொடுத்துருந்தேன்.
நீ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்த, நீ ஒன்னு கொடுத்த. ஆனா நான் அவ சொன்னதான் எடுத்துக்கிட்டேன். நீ கழுத்துல மிதிக்க சொன்னால அது எனக்கு மனசு வரல. உன் அளவு இறக்கம் எனக்கு இன்னும் வரல.
இப்படி இப்படி ஏத்துனது கழுத்துல தானே மிஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கிற எல்லாத்தையும் நீ ஒரே ஆளு பிக் பாஸ் ஹவுஸ் விட்டு வெளியே தெரியும்.
அப்படியெல்லாம் சொல்லாத.
பாத்தீங்களா, சாண்ட்ரா மேடம் பார்வதி கழுத்துல மெரிக்க சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க, இப்படிதான் அப்படி. அது என்னதான் ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன் மாதிரி தான் அவங்க மீன் பண்றாங்க. அப்ப என்னது இது, உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இழிச்சுக்கிட்டு இதெல்லாம் இருந்துட்டு நேத்து போய் சாண்ட்ரா வந்து இல்ல பார்வதிக்காக யாரும் வரல, பார்வதிக்காக இது பண்ணல. ஸோ கனி காலில் வந்து தூக்கி விட கூட கனி போலன்ட்டு மேடம் தூக்கி விட போனாங்களா? மேடமும் தூக்கி விட போலியே. அந்த இடத்துல பார்வதியாக தான் மேலே எழுந்து நின்னவர், பார்வதி தான் மேலே எழுந்து நின்னாங்க. இங்க என்னடான்னா இவ்வளோ டிஸ்கஷன், இவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்காங்க சாண்ட்ராக்கா, என்னக்கா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கழுத்துல மிதியும் இதுல மிதியும் ஃபன்னியா கூட ஒருத்தர் அடிபட்டு இருக்கும்போது இப்படி பண்ணுவாங்களா, இப்படி பேசுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஒட்டுமொத்த திவாகர் இருக்காரு, சபரி இருக்காரு, பிரஜன் இருக்காரு, நான் எஃப்ஜேன்னு சொல்லிட்டேன், எஃப்ஜே இல்ல இது இருக்காரு, எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னது இது? Very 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 worst behaviour. இது ஒரு பக்கமா. அடுத்து இன்னொரு ஃபுட்டேஜ் காட்டுறேன் பாருங்க, இன்னொரு ஃபுட்டேஜ். இந்த ஃபுட்டேஜ் கேளுங்க.
சபரிக்கு ரைட் கை ரொம்ப வீக்கு, ஓகேவா? அவனை தூங்க முடியாது, ஃப்ராக்சர் ஆகுது. ஆனால் ஃபர்ஸ்ட் ரெண்டு காலை உருவிடணும், அப்போ ரெண்டு கையில் ஹோல்ட் ஆகும், அப்போ லெஃப்ட் உருவி ரைட்.
சபரிக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கு காலு, அந்த காலு வீக்கு, அந்த கால்லயே போயிட்டு அடிக்கலாம், கால்லயே போயிட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. அந்த லெஃப்ட் ஷோல்டர் கூட வீக்கா இருக்கு, அதுலயே போயிட்டு ஒரு பக்கம் பண்ணலாம், அந்த கேப்டன் மதில் டாஸ்க்ல அதுல நிறைய ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரென்த்தை கொடுத்து காலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தரோட பிசிக்கல் வீக்னஸையோ பிசிக்கல் இதுவை வச்சு அட்டாக் பண்றோம்னு நினைக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எங்க போச்சு மனிதாபிமானம், இவங்களுக்கு என்ன இங்க, இவங்களுக்கு எங்க இது போச்சு அப்படின்ற கேள்வி நம்ம கேட்க தோணுமா தோணாதா? லாஜிக்கா கேளுங்க மக்களே. இதுல இந்த கூட்டணியில் இருக்கும் நபர்கள் யார் யார் என்றால் சாண்ட்ரா, யாரு, பிரஜனு, பார்வதி, கமருதீன், திவ்யா அவர்கள். இவங்கெல்லாம் உட்காந்து இது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க, ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு, இது பட்டிருக்கு, அப்ப வந்து கேட்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு பேசுறீங்கன்னா நீங்க அதே ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் இன்னொருத்தருக்கு பண்ணலாமா, பண்ண முடியுமான்னு நான் கேட்கிறேன். அப்ப இது எவ்வளவு பெரிய கேவலமான எண்ணம், எவ்வளவு பெரிய விஷயன்றதை பாத்துங்க. இந்த வீட்டுல எவனுக்கும் மனிதாபிமானம், எவனுக்கும் கொஞ்சம் கூட இது கிடையாது அப்படின்றது இதுல கிளியர் கட்டா தெரியுது.
கிளியர் கட்டா தெரியுது. ஸோ ஒருத்தன் அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அதை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணலான்னு யோசிக்கிறானா அவன் என்ன மாதிரி ஆளுன்றதை பார்த்துங்க. That shows your character, that shows your character and behaviour அப்படின்றதா விஜிஎஸ் நேற்று சொன்ன மாதிரி தான். நீங்க யாரு என்னன்றது உங்களுக்கு காட்ட வைக்கும், காட்டுறீங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் விஜிஎஸ் கிட்ட நான் ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன் விஜய் சேதுபதி சார் கிட்ட. சார், உங்களுக்கு ஒரு பக்கம் பார்வதி பண்ற தப்பு தெரியுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற வீட்டார் பண்ற தப்பு தெரியுது, ஏன் உங்க நண்பர் பண்ற பிரஜன் பண்ற தப்புகள் தெரியவில்லை, சாண்ட்ரா பண்ற தப்புகள் தெரியவில்லை, ஏன் சார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியல? ஸோ பெரிய உங்க ஃப்ரெண்டை பொத்தி பொத்தி பாதுகாக்க வைக்கிறீங்களோ, எனக்கு புரியல. அவர் போன வாரம் என்னடான்னா விஷத்தை வச்சு கொள்ளுவேன்னாரு, அதையும் நீங்க அட்ரஸ் பண்ணல. எல்லாரையும் த்ரெட்டன் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவரு தான் அவர் கேமை விளையாட வந்திருக்காரா வேற எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியல, பாதுகாவலரா வந்திருக்காரு போல. நேற்று விஜய் சொன்ன மாதிரி தான், ஆனா அவனா பொண்டாட்டி பின்னாடி போய் சுத்திட்டு இருக்கியப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதுல வேற மாஸ்டரு ஆம்பளை கிம்பளன்னு திமிருத்தனமா பேச்சு வேற பேசுறது. அதுக்கு நேற்று மொக்க பண்ணாரு, ஆனா அவனா இப்படி போறிய பெண்களை தான் கேட்டேன் உங்களை கேட்கலன்ற மாதிரி மொக்க பண்ணி வச்சு உட்கார வச்சார். இதெல்லாம் ஓகே தான். ஆனா இன்னொரு பக்கம் நீங்க எந்த தப்பா அட்ரஸ் பண்ணீங்க, போயிட்டு சபரியோட கேரக்டர் அசாசினேஷன், சபரியோட ஃபீல்டை பத்தி பேசுறது, சபரியை பத்தி அவ்வளோ விஷயங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணியிருப்பான்ற மாதிரி அவன் மேல பழிய போறது, அடுத்தவனோட ப்ரொஃபஷனை பத்தி பேசுறது, இதெல்லாம் எந்த இடத்துல சரியாகும்? அவ்வளோ ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் நீங்க ஏன் போடல? அதை போட்டு காமிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ வண்டவாளம் தண்டவாளம் ஏறுற மாதிரி அவ்வளோ வார்த்தைகள் பேசியிருக்காங்க. ஒரு இடத்துலயுமே நீங்க அட்ரஸ் பண்ணலீங்களா சார்? இதை பாருங்க, ரெண்டு இடத்துல சாண்ட்ரா அந்த மேன் ஹேண்ட்லிங் பண்ண இடத்துல சபரி இவங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்த இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க, அதை கேட்கல. அந்த கேப்டன்சி டாஸ்க்ல உட்காந்து இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒருத்தனோட பிசிக்கல் இதுவை வச்சு ஆட் பண்ணுன்ற மாதிரி பேசுறாங்க, அதை கேட்கல. அதுக்கப்புறம் என்னன்னா சபரியோட ப்ரொஃபஷனை பத்தி இதெல்லாம் வச்சு பேசுறாங்க, அதை கேட்கல. ஒரு பக்கம் சுபிக்ஷா த்ரெட்டன் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு அபண்டமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார், அதை கேட்கல. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பேசுறாங்க. இது எதுவுமே கேட்காம அட்ரஸ் பண்ணாம இருப்பது எப்படி சரி? நேத்து கேப்டன்சி அந்த கேப்டன்சி டாஸ்க்ல கூட சாண்ட்ராவின் ஒரு அங்கம் தான், சாண்ட்ராவும் தான் இருந்தாங்க. ஆனா சாண்ட்ரா வெறும் பாடுமே கேள்வி கேட்கலையே, இதெல்லாம் பண்ணலையே. ஒரு பக்கம் கனி நித்துல ஓகே, சாண்ட்ரா போய் நித்திருக்க வேண்டியதானே? அப்ப என்ன பதட்டம் ஆயிடுச்சு, பயந்திரம் ஆயிடுச்சு. எப்படி பதட்டமாச்சு? அவங்களுக்கு பதட்டம்லாம் ஆகல, அவங்க தான் போய் சொல்றாங்களே சபரி கரெக்டா பண்ணியா இது பண்ணியான்னு கேக்குறாங்களே, அது பதட்டமா அது பயமா? எனக்கு புரியலையே இது. So this is very very worst worst behaviour அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. Bye guys.